நேயர்களே, தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையினரின் தாக்குதலுக்கு முடிவே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அந்நாட்டு கடற்படையினரின் அத்துமீறல்கள் அரங்கேறிக் கொண்டேதான் இருக்கின்றன. கச்சத்தீவு அருகே இன்று அதிகாலை மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை கற்களை வீசி மீண்டும் தாக்குதல் நடத்தியிருப்பது அதற்கு உதாரணம். தாக்குதலுக்கு பிறகு ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து அழைத்துச் சென்றதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மற்ற விவரங்களை தொலைபேசி வாயிலாக தருகிறார் ராமநாதபுரம் செய்தியாளர் மகேஸ்வரன்.
மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று சுமார் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றது. தொடர்ந்து இலங்கை கடற்படையின் தாக்குதல் மற்றும் சிறைபிடிப்பை அடுத்து சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டனர். நேற்று நள்ளிரவு மற்றும் இன்று அதிகாலையில் அவர்கள் மீது தாக்குதல் நடத்திய இலங்கை கடற்படை சுமார் 4 விசைப்படகுகளை பிடித்துச் சென்றது. அது மட்டுமல்லாது மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியில் ஒரு மீனவர் ராமேஸ்வரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் தற்பொழுது மன்னார் கொண்டு சென்று விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் அங்கிருந்து வெளியாகியுள்ளன. அது மட்டுமல்லாது மீனவர்கள் மீது துப்பாக்கி நடத்தியதாக வந்த தகவல் இதுவரை உறுதி செய்யப்படாத நிலையில் உள்ளது. இப்படி தொடர்ந்து மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் சிறை பிடிப்பதால் ஏற்கனவே 25ஆம் தேதி நடைபெற இருந்த பேச்சுவார்த்தை ரத்தானது. இனிமேலும் இதே போன்ற செயலில் ஈடுபட்டால் தொடர்ந்து இலங்கை இந்திய மீனவருடைய பேச்சுவார்த்தை முற்றிலும் ரத்து செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு உரிய நடவடிக்கை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும் என்று ராமேஸ்வரம் மீனவர்கள் தெரிவித்தனர். அது மட்டுமல்லாது மீனவர்கள் தாக்கப்படாமல் இருப்பதற்கும் பேச்சுவார்த்தை முன்னோடியாக ஏற்படுத்திவிட தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராமேஸ்வரம் மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.